துபாயில் எலக்ட்ரிசியன் மற்றும் பிளம்பர் வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் ஓவர்டைம் வேலை செய்தால் சம்பளம் கூடுதலாக கிடைக்கும். இந்திய மதிப்பில் மாதம் சராசரியாக முப்பதாயிரம் வரை சம்பாதிக்கலாம். மேலும் உணவுக்காக இருநூற்று ஐம்பது திர்ஹம், தங்குமிடம் ஆகியவை கம்பெனியால் வழங்கப்படும். இரண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு வயது வரம்பு நாற்பது வரை இருக்க வேண்டும். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ அல்லது டிகிரி படித்தவர்களும் வேலை அனுபவம் இல்லாதவர்களும் இந்த பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறலாம். இரண்டு முதல் மூன்று வாரங்கள் வரை பயிற்சி அளிக்கப்பட்டு அதன் பிறகு எலக்ட்ரிசியன் மற்றும் பிளம்பர் வேலைக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து அட்மிஷன் குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.